பெண்கள் என்னால் முடியும் அப்படின்னு தன்னைத்தானே நம்புறதுக்கு தினசரி நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய 7 ரொட்டீன் ஹேபிட்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 7 பழக்கங்களையும் நீங்கள் வளர்த்துக்கிறது மூலயமா நிச்சயமாக ஒரு வளர்ச்சி பாதையில் தான் பெண்களாகிய நம்ம எல்லாருமே பயணிக்க போகிறோம். என் அன்பு சகோதரிகளுக்கு வணக்கம். நான் பிரியா. இதுதான் மனிதியின் குரல். இந்த மனிதியின் குரல் சேனலினுடைய முக்கிய நோக்கம் பெண்களாகிய நம்ம எல்லாருமே ஒரு வளர்ச்சி பாதையில் முன்னேறணும் அப்படிங்கிறது தான். இதுக்கு முன்னாடி நான் 2 வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை ஒரு சீரீஸ் மாதிரி பார்த்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய மாற்றத்தை நீங்களே உணர முடியும். பெண்களுடைய நம்ம தினசரி அன்றாட வாழ்க்கையில் ஒரு 7 பழக்கங்களை தொடர்ந்து கடைபிடிக்கிறது மூலியமாக என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை நமக்கு நாமே உருவாக்குற விதமாக அமையும். நம்ம வாழ்க்கையில் எத்தனை திறன் இருந்தாலும் என்னால் முடியுமா அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்வி நம்மளை அப்படியே ஃப்ரீஸ் ஆக்கி அந்த இடத்துலையே நிறுத்திடும். இந்த மாதிரி வரக்கூடிய செல்ஃப் டவுட்டை உடைக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் 5 மனநிலை மாற்றங்களை பற்றி நான் பேசியிருக்கேன். நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த செல்ஃப் டவுட்டை உடைச்சி பவர்ஃபுல்லான இந்த 7 ஹேபிட்ஸை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளை நாமே நம்ப ஆரம்பித்து வெற்றி அடைய ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு ஹேபிட் என்ன அப்படின்னா, காலையில் எழுந்த உடனே ஒரு 10 நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்குங்க. அந்த 10 நிமிஷத்தில் அமைதியாக ஒரு சின்ன தியானம் பண்ணலாம். அதை ஒரு மெடிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 10 நிமிஷ தியானத்தை, அமைதியை நம்ம தினமும் கடைப்பிடிக்கிறது மூலயமா நம்முடைய கோபங்கள் தணிய ஆரம்பிக்கும். தியானம் அப்படின்னா பெரிய விஷயம்லாம் கிடையாது. நம்ம அந்த 10 நிமிஷம் நம்ம விடுற சுவாசிப்பு, நம்மளுடைய மூச்சு காற்றை நம்ம கவனிக்கணும். நம்ம மூச்சை கவனித்து அமைதியாக உட்காரும் பொழுது நம்ம மைண்டு காமாக மாறும். அது மட்டும் இல்லாமல் செல்ஃப் கண்ட்ரோல் அதிகரிக்கும். ஒரு டேவுக்குரிய கிளாரிட்டி நமக்கு கிடைக்கும். அதிகாலையில் நமக்கு பெரிய அளவில் தொந்தரவுகள் இருக்காது. ஃபேமிலி மெம்பர்ஸும் தூங்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த டைமை நம்ம பயன்படுத்தி ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உட்கார்றது மூலயமா நம்ம மனசு தெளிவடைய ஆரம்பிக்கும். நம்மளை நாமே நம்பவும் ஆரம்பிப்போம். செகண்ட் ஹேபிட்ஸ் என்ன அப்படின்னா, கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு ஒரு 3 பாசிட்டிவான வேர்ட்ஸ் உங்களை பார்த்து நீங்களே உங்களை நீங்களே உருவாக்குற பயணம்.
சொல்லிக்கணும்.
உங்களையே நீங்கள் பார்த்து 3 விஷயங்களை சொல்லிக்கோங்க. மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, நான் கேப்பபிளாக இருக்கேன் அப்படிங்கிறது. இரண்டாவது விஷயம், என்னால் முடியும். மூணாவது, நான் என்ன நம்புகிறேன்.
இதெல்லாம் கேட்குறதுக்கு சின்ன பிள்ளைத்தனமாக தெரியலாம் உங்களுக்கு. ஆனால் இதில் ஒரு பெரிய உண்மை அடங்கியிருக்கு. சின்ன பிள்ளைத்தனமாக தெரிஞ்சாலும் இதை நம்ம தினமும் சொல்கிறது மூலயமா நம்முடைய பிரெயின் அதை நிஜம்னு நம்ப ஆரம்பிக்கும். அந்த வழியில் நம்மளை வழி நடத்தவும் ஆரம்பிக்கும். மூணாவது ஹேபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20-20-20 ரூல். அதாவது 20 நிமிஷம் வாக்கிங் இல்லைனா ஸ்ட்ரெச்சிங். முடிஞ்சுது அப்படின்னா வெளியில் போய் வாக்கிங் பண்ணிட்டு வரலாம். போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீட்டுக்குள்ளேயே 20 நிமிஷம் நம்ம நடக்கலாம். இப்படி பண்ணுறது மூலயமா நம்ம உடல் சக்தி பெறும். அதாவது நடக்கிறது மூலயமா நம்மளுடைய கலோரிஸ் பேர்ன் ஆகும், நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அந்த முழு நாளுக்கான சுறுசுறுப்பு நமக்கு கிடைச்சிரும். Next 20 rule, 20 minutes reading. 20 minutes உங்களுக்கு பிடிச்ச புக்ஸோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச வார மலராக இருந்தால் கூட பரவாயில்ல, அது மூலயமா ஏதாவது ஒரு அறிவை நம்ம வளர்த்துப்போம். வாழ்க்கையில் நிறைய சாதிக்கிறவங்க கிட்ட அவங்களுடைய பழக்கங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக புக்ஸ் படிக்கிற பழக்கம்ங்கிறத யாராவது சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. நிச்சயமாக புக்ஸ் படிக்கிற பழக்கம் ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான புக்ஸை படிங்க. ஒரு 20 மினிட்ஸ் புக்ஸ் படிக்கிறது மூலயமா நம்மளுடைய அறிவு நமக்கு வளர்த்துக்க முடியும். ஏதாவது ஒரு விஷயங்கள் அந்த புக்ஸ்லேருந்து நம்ம கற்றுப்போம். அடுத்த 20 ரூல் என்ன அப்படின்னா 1 டேக்கான பிளானிங். அந்த முழு நாள் நீங்கள் என்னெல்லாம் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பிளான் பண்ணுங்கள். உங்களுடைய நாளை திறமையாக கட்டமைக்கிற பழக்கம் உங்களுக்கு வரும். ஒரு நாளை வீணாக வீணடிக்காமல் இந்த மாதிரி பிளானிங் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எப்போவுமே பிஸியாகவும் இருப்பீங்க, உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் எதுவுமே வராது. இந்த 3 விஷயத்தை தான் நான் 20-20-20 ரூல்னு சொல்லியிருந்தேன். ஃபோர்த்து ரொட்டீன் ஹேபிட்ஸ் என்ன அப்படின்னா டெய்லி மினி கோல்ஸ். அதாவது பெரிய வெற்றிக்கு தூணாக இருக்கக்கூடிய சின்ன இலக்குகள். அதிகமாக வேண்டாம், ஒரு நாளைக்கு 3-3 டார்கெட் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுங்க. 3 விஷயங்கள் எப்படி இருக்கலாம் அப்படின்னா, ஒரு வேலையை இந்த வேலையை இன்னைக்கு முடிக்கணும், இந்த ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு கற்றுக்கணும், ஒரு நல்ல ஹேபிட்டை ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு நாளைக்கு 3 டார்கெட் கோல்ஸை ஃபிக்ஸ் பண்ணுங்க. இது மூலியமா நம்ம பிரெயினுக்கு நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த டார்கெட்ஸை கம்ப்ளீட் பண்ணும்பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபீலிங்கை நம்ம பிரெயின் நீ கேப்பபிளாக தான் இருக்க அப்படின்னு நம்மளை நாமளே உணர வைக்கிறதுக்கு நம்ம பிரெயினுக்கு நம்ம கொடுக்குற மெசேஜ். இதனால் நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகமாகிட்டே போகும், உச்சத்துக்கு போகும். ஃபிஃப்த்து ரொட்டீன் ஹேபிட் என்னன்னா, இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஹேபிட்டும் கூட, நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஏதாவது ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும். அது ஒரு வேலையை பார்த்து நம்ம பயப்படுறதா இருக்கலாம், இல்லை ஒரு பேங்க்கில் ஃபார்ம் ஃபில் பண்ணுற பயமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான பயம் இருக்கும். அதெல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளினுடைய மாலை நேரத்தில் நீங்கள் ஒரு நிமிஷம் உட்காந்து யோசிங்க, இன்றைக்கி நம்ம எந்த வேலையை தள்ளி போட்டோம், எதனால் பயந்தோம் அந்த வேலையை செய்யறதுக்கு அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணி அடுத்த நாள் அதை செய்யறதுக்கு ஒரு சின்ன முயற்சி எடுங்க. இந்த மாதிரி உங்களுடைய பயத்தை நீங்கள் பட்டியலிட்டு அதை நீங்கள் செய்யறதுக்கு தொடங்கும் பொழுது உங்களுடைய பயம் குறைஞ்சி உங்களுக்கான ஆற்றல் அதிகரிக்கும். ஆற்றல் அதிகமாகிற அதே நேரம் நம்ம மேலே நமக்கு நம்பிக்கையும் அதிகரிக்கும். இது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஹேபிட். சிக்ஸ்த்து ஹேபிட் என்ன அப்படின்னா நன்றியை எழுதும் பழக்கம். அதாவது கிராட்டிடியூடாக இருங்க. ஒரு நாள் முடிவில் அந்த நாளுக்குள்ள உங்களுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக ஏதாவது விஷயங்கள் நிச்சயம் நடக்கும். உங்களுடைய வேலையை முடிக்கிறதுக்கு உங்கள் உடல் உங்களுக்கு ஒத்துழைச்சதாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் உங்களுடைய அந்த நாள் முடிவில் உங்களுக்கு நடந்த அந்த நல்ல விஷயத்துக்கு நீங்கள் நன்றியாக இருங்க. அதை ஒரு புத்தகத்தில் எழுத ஆரம்பிங்க. இந்த கிராட்டிடியூடை எழுதுறது மூலயமா நம்ம பிரெயினுக்கு நம்ம கொடுக்குற சைன் என்ன அப்படின்னா நெகட்டிவிட்டியை ஃபில்டர் பண்ணி பாசிட்டிவான ஒரு விஷயத்தை மட்டும் நமக்கு அந்த நாள் முடிவில் கொடுக்கும். மேஜர் கான்ஃபிடென்ஸ் நமக்குள்ளே செட்டில் ஆக ஆரம்பிக்கும். கிராட்டிடியூடை ஒரு டேவை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டேவை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது பிரிஸ்காக ஆரம்பிப்பீங்க. செவன்த்து சூப்பர் ஹேபிட் என்ன அப்படின்னா நெக்ஸ்ட் டேக்கு உண்டான ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒரு 5 or 10 minutes எடுத்துக்கிட்டு செஞ்சு வச்சுருங்க. நெக்ஸ்ட் டேவை நீங்கள் சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பெண்கள் மேஜராக கிச்சனில் தான் ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு நம்ம போய் படுப்போம். நம்மளுடைய ஹாலை டைடிஅப் பண்ணுறது மூலியமாகவும் நம்மளுடைய கிச்சனை நீட்டாக வைக்கிறது மூலியமாகவும் நெக்ஸ்ட் டே நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகும். நான் சொன்ன இந்த 7 ஹேபிட்ஸ்லேயும் உங்களுக்கு எந்த ஹேபிட்ஸ் ரொம்பவும் பிடிச்சிருக்கு, இல்லை நீங்கள் எதை இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை இனிமேல் எதை ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. பெண்களுக்காகவே தொடங்கப்பட்ட இந்த மனிதியின் குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பெண்களுக்கு உண்டாகும் 5 பயங்கள், அதை கடக்கும் வழிகள் பற்றி பார்க்கலாம். Thank you.